Vijay.
அப்பா அம்மா, என்ன பயங்கர சர்ப்ரைஸா இருக்கு, சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க. உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான்ப்பா. வாங்கப்பா வாங்கம்மா, உள்ள வாங்க. ஏன் அங்கே நிக்கிறீங்க?
என்னப்பா விஜய், அங்கேருந்து வந்ததுலேருந்து ஒரு ஃபோன் இல்லை, மெசேஜ் இல்லை, ஏன்பா இந்த அம்மா மேலே கோவமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. விஜய், இந்த அப்பா மேல கோச்சிக்கினியாடா? அதான் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லப்பா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. சரி அது இருக்கட்டும், என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? காரணம் இல்லாம வரமாட்டீங்களே, என்ன உங்க ஃப்ரெண்டை பார்க்க வந்தீங்களா?
என்னது ஃப்ரெண்டை பார்க்கவா? அதெல்லாம் இல்லை, அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னா இல்லையா?
ஆமாடா, உனக்கு இன்னைக்கு பயங்கர சர்ப்ரைஸ் காத்துன்னு இருக்கு. ஏற்கனவே சர்ப்ரைஸ்ல தான் இருக்கேன் நான். இன்னும் என்னப்பா?
சரி வா, எங்கே என் மருமகளை காணோம், அவளை பார்த்துன்னு வரலாம் போய்.
என்னது மருமகளா?
ம் ஆமாம்.
அதெல்லாம் கல்யாணம் நடந்தா தானம்மா. நீயா சும்மா போய் எல்லாத்தையும் பேசி அந்த பொண்ணு மனசுக்கு எடுத்துன்னு இருக்காத.
டேய், நான் எதுக்குடா அந்த பொண்ணு மனசுக்கு எடுக்க போகிறேன்? அந்த பொண்ணு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு இல்லை?
என்ன கல்யாணத்துக்கு ஒத்துக்கனாலா?
ஆமாப்பா, கல்யாணத்துக்கு ஒத்துக்குன்னா இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ண தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அம்மா விளையாடாதீங்கம்மா. நம்ம ஒன்றும் விளையாடலடா. உங்க அம்மா உண்மையாக தான் சொல்றா. இன்னைக்கு உனக்கும் ஐஷுக்கும் என்கேஜ்மெண்ட். நான் அவ்வளோ சொல்லி கூட அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்குவா. அந்த கவிதா வந்து சொன்னப்ப கூட நான் நம்பல. இவளை போய் என்ன பண்றேன் பாரு இப்போ.
என்னப்பா விஜய், என்ன யோசிக்கிற? இங்கே பாருப்பா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். நீ எதனா பண்ண போய் இந்த கல்யாணம் நின்றுச்சு அவ்வளோதான் பாரு, இந்த அம்மாவை நீ உயிரோடவே பார்க்க முடியாது.
அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே பையன்டா, உன் கல்யாணத்தை பார்க்க முடியாத மாதிரி பண்ணிடாத.
இங்க பார் விஜய், என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாம் அரேஞ்சும் பண்ணியாச்சு. அங்க வந்து எதுவும் பண்ணிடாதடா. நல்லபடியா இந்த என்கேஜ்மெண்ட் முடியணும். அப்பா என்னப்பா நீ கேட்ட டைம் எல்லாம் முடிஞ்சிடுச்சுடா. இனி எந்த டிசிஷன்னாலும் நாங்க தான் எடுக்க போறது.
என்னம்மா என்ன பண்ணுறது இப்போ? எல்லாம் நம்ம கை மீறி போகிற மாதிரி தெரியுதே. இருக்கட்டும் விடு கவி, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம்.
ஆண்டி ஆண்டி
யார் அது? விஜய்
ஆண்டி, நான் ஐஸ்வர்யா கிட்ட கொஞ்சம் பேசணும், இருக்கிறாளா?
வாப்பா, உள்ள வா, இருக்கிற உள்ளதா இருக்கிற வா. என்னப்பா நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்லியும் கல்யாணத்துக்கு ரொம்ப ஜோராக ரெடியாகிற மாதிரி தெரியுது. ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் நீ தெரிஞ்சே நான் நெருப்பில் தான் கை வைக்குவேன்னு சொல்கிற. உன் இஷ்டம்.
ஆண்டி இது என்னோட பர்சனல், இதில் நீங்கள் தலையிடாதீங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்.
விஜய், அப்போ நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறியா? நான் உன்னை விரும்பினேன்னு சொன்னேன்ல விஜய்.
ஏன்பா ஏன் இப்படி பண்ற? என் பொண்ணு எப்படி அழுவுறா பாரு.
ஆண்டி, இது என்ன நல்ல கதையா இருக்கே. நான் என்ன உங்க பொண்ணு மனசுல ஆசையை வளர்த்துட்ட மாதிரி ஏன் மேலே போடுறீங்க? இன்ஃபேக்ட் எனக்கு கல்யாணம்னாலே ஒத்து வராது.
என் பொண்ணுக்கு மட்டும் எதனா ஆச்சுன்னா அதுக்கு நீ தான் காரணம்.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்லை. ஐஷோ ஐஷோ.
என்னம்மா இவங்கிட்ட எப்படி நடிச்சாலும் மசிய மாட்டேன்றான். விடுடி, எங்கே போயிட போகிறான்? கல்யாணம் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்கு. சரி போய் வேலையை பாரு போ. ஏம்மா ரேகா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ இங்கே இருக்கிறதா உத்தேசம்? அன்னைக்கே உங்கள் மாமியார் வந்து திட்டிட்டு போனாங்கல்ல, கிளம்பி போமா. ம் வந்துட்டியா? ஏம்மா நான் இங்கே இருக்கிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கலையா? இனிமே இங்கே வராதன்னு சொல்லு, வரமாட்டேன். ஏம்மா இவ்வளோ கோவப்படுற? அன்னைக்கே உங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க? நீ வீட்டுக்கு வரலன்னா உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்றேன்னு தானே சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை வேற ரொம்ப கோவமாக இருக்கார், போயிட்டு வாமா. ஐயா சும்மா இருமா, நீ வேற. அந்த பொம்பளைக்கு வேற வேலை இல்லை. அதெல்லாம் இருக்கட்டும்மா. மத்தியானத்துக்கு என்ன சமையல்? அண்ணி என்ன பண்ணுறாங்களா? அண்ணி, பெரியண்ணி. ம் சொல்லுமா ரேகா. என்ன அண்ணி சமையலெல்லாம் முடிச்சிட்டிங்களா? இன்னும் இல்லைம்மா, இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும். சரி, ரொம்ப நல்லதாக போச்சு. எனக்கு ஏனோ கோல்ட் ஆகுற மாதிரி இருக்குது. நாட்டுக்கோழி வாங்கி குழம்பு, இல்லை இல்லை குழம்பு வேண்டாம், சூப்பு வச்சிடுங்க. அப்புறமா மட்டன் குழம்பு வைங்க. அப்புறமா அப்படியே ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிடுங்க. நார்மல் ஃபிஷ் எல்லாம் எனக்கு பிடிக்காது, வஞ்சிரம் மீன் தான் பிடிக்கும். அது மட்டும் ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போதைக்கு இது போதும், அப்புறமா எதனா தேவைப்பட்டால் சொல்கிறேன். ம் சரிம்மா, செஞ்சிடுறேன். அத்தை இதெல்லாம் வாங்கின்னு வரணும் அத்தை போய். அதையே எங்கள் அம்மா கிட்ட கேட்குறீங்க? போய் வாங்கின்னு வாங்க. ரேகா சும்மா இருடி, அவளுக்கு அதெல்லாம் கடைக்கு போய் எல்லாம் பழக்கம் இல்லை. என்னத்த பழக்கம் இல்லை? சின்ன பப்புவா? ஏன் வெளியே போனால் தொலைஞ்சு போயிடுவாங்களா? அவ அப்படிதான் பேசுவா. நீ போய் இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் அதெல்லாம் என்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிக்கோ. நான் கடைக்கு போய் எல்லாம் வாங்கின்னு வரேன். ம் சரிங்க அத்தை. நீ ஏம்மா போய் அந்த வேலையெல்லாம் செய்கிற? ஏன் அவங்களே போக மாட்டாங்களா? அவளுக்கு அதெல்லாம் போய் வாங்க தெரியாதுடி, நான் தான் எப்பவுமே போய் வாங்குறது. என்னமோ போ. சரி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீ அப்படியே கிளம்பு. என்னை வீட்டை விட்டு துரத்துறதுலயே இருக்க. அப்படி இல்லை ரேகா, நீயும் உன் லைஃப் பார்க்கணும். உன் மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கோ, உன் புருஷன்கிட்டயும் அவ்வளோதான். பாரு, ராணிக்கு குழந்தை இல்லைன்றது ஒன்றை தவிர அவளை மாதிரி யாரும் இல்லை. என்ன மருமக புராணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்ட? இருக்கிறத தாண்டி சொல்கிறேன். சரி சரி போ, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்கணுமா? எங்க மாமியார்கிட்டயா? சுத்தம்.
ஐஷு, ஐஷு, உள்ள வரலாமா?
யாரு? ஆ, உள்ள வாங்க. ஐயோ, இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியலையே இப்போ.
என்ன ஐஷு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. நினைச்சது நடந்துச்சா?
என்ன பேசுறீங்க? இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க?
எதுக்கு இங்க வந்தனா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் உன்கிட்ட அவ்வளோ சொல்லி கூட இந்த கல்யாணத்துக்கு ஒத்துன்னு இருக்க? நான் உன்கிட்ட சொன்னேன் தானே, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. நான் சொன்னா எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்க, அதால நீயே சொல்லுன்னு தானே சொன்ன. ஆனா நீ எப்படியாப்பட்ட பொண்ணா இருக்கிற, ஒருத்தரை லவ்வும் பண்ற, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் நீ ஒத்துன்னு இருக்க. ஆஹா, உன்னோட கேரக்டர் இருக்கே.
Hello, excuse me, mind your words. என்ன கொஞ்சம் விட்டா ரொம்ப பேசினே போறீங்க?
நான் ரொம்ப பேசுறேனா? உண்மையாக தான் பேசுறேன்.
என்ன உண்மையை பேசுறீங்க? என்ன உண்மையை பேசுறீங்க? நான் யாரையாச்சும் Love பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா? நான் அவங்கள போய் ப்ரப்போஸ் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா? இல்லைன்னா நடு ரோட்டில் நின்று I love you I love யூன்னு கத்துனதை நீங்கள் பார்த்தீங்களா? எதை வச்சு என்னோட கேரக்டர் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க? இவ்வளோ தான் உங்களுக்கு மரியாதை.
அது வந்து அன்னைக்கு காலேஜில் ஒருத்தன் உன்னை ப்ரப்போஸ் பண்ணானே.
அவன் ப்ரப்போஸ் பண்ணான், பதிலுக்கு நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்களா?
இல்லை, அது வந்து
எதுவுமே தெரியாமல் உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி பேசுகிறீங்க.
அப்போ நீ அந்த பையனை Love பண்ணலையா?
இல்லை இல்லை இல்லை. இப்போ கூட இந்த கல்யாணத்துக்கு நான் எதுக்கு ஒத்துக்கணும் தெரியுமா? எங்கள் அப்பாக்காக. எங்கள் அப்பா சொன்ன ஒரே ரீசனுக்காக, அவர் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக. உங்களை ஒன்றும் நான் ஆசைப்பட்டோ விரும்பியோ கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. இனி என்கிட்ட எதுவும் பேசாதீங்க. எனக்கும் உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு அப்படி என்ன விருப்பம் இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் என்ன டைவர்ஸ் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இதுக்கு நான் ஒத்துக்கிறேன். இப்போ நீங்கள் போகலாம்.
ஐஷு, அது வந்து
நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, நீங்கள் போகலாம்.
அச்சோ, நான் தப்பு பண்ணிட்டேனா? கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க சித்தி இவங்க சித்தி பொண்ணெல்லாம் கூட அப்படித்தானே பேசினாங்க. இவ சரியில்லைன்னு தானே சொன்னாங்க, யாரையோ விரும்புறான்னு தானே சொன்னாங்க. என்ன ஒரே குழப்பமா இருக்கு. ச்சே.